பெருமானின் ஆத்ம பந்துக்களே, சுதர்சனா வித்மகே ஜுவாலா சக்கராய தீமஹி தன்ன சக்கர பிரச்சோதயாத். சுதர்சனா வித்மகே ஹேதி ராஜாய தீமகே தன்னோ சக்கர பிரச்சோதயாத். பாவத்தின் தந்தை யார்? ஒரு ஊரில் ஒரு மன்னன் நல்லாட்சி புரிந்து வந்து கொண்டிருந்தான். அவன் அரசவையில் இருந்து கொண்டு ஆட்சி செய்யும்போது ஒரு நாள் மூத்த அமைச்சர் ஒருவரை அழைத்து, பாவத்தின் தந்தை யார் என்று உங்களுக்கு தெரியுமா என்று மூத்த அமைச்சரை பார்த்து கேட்டார். அவர் ஒன்றும் பேசாமல் இருந்து கொண்டிருக்கும் பொழுது மன்னன் பொறுத்து பொறுத்து பார்த்து அவருக்கு கோபம் வந்துவிட்டது. இதை நான் உங்களிடம் கேட்கிறேன், பதில் சொல்லாமல் இருக்கிறீர்களே. கோபப்பட்டு நாளை அரசவை கூடும்போது இதை நீங்கள் கட்டாயம் கூற வேண்டும், உங்களுக்கு 1000 பொற்காசுகள் வெகுமதியாக கொடுக்கப்படும் என்று கூறிவிட்டு மன்னன் சென்று விட்டார். இதையடுத்து இவர் இந்த மூத்த அமைச்சராகப்பட்டவர் தன்னுடைய இல்லத்திற்கு சென்று இதை பற்றி நன்றாக யோசித்துக் கொண்டிருந்திருக்கும் போது தன்னுடைய வீட்டு வாசலில் நின்று கொண்டு யோசித்துக் கொண்டிருந்தார். யாரை கேட்பது, யாரை கேட்டால் என்ன பதில் கிடைக்கும் என்று யோசித்துக் கொண்டே இருக்கும்போது அந்த தெருவில் யாரும் வந்ததாக வருவதாக தெரியவில்லை. சிறிது நேரம் கழித்து அந்த ஊரில் இருக்கக்கூடிய தாசி ஒருவள் அந்த வீதியின் வழியாக சென்று கொண்டிருந்தாள். அவர்கள் இந்த மூத்த அமைச்சரை பார்த்து, ஏன் தெருவில் நின்று கொண்டிருக்கிறீர்கள், என்ன விசேஷம் என்று கேட்டபொழுது அதற்கு அமைச்சர், அரசவையில் மன்னன் கேட்டதையும் அதுக்குண்டான வெகுமதியை கொடுப்பதையும் நாளைக்கு அரசவையில் கூற வேண்டும், இதற்கு பதில் கிடைக்கவில்லை, யாருக்கா தெரியுமா என்பதை நான் கேட்பதற்காக நின்று கொண்டே இருக்கேன் என்று கூறிய பொழுது இந்த தாசியாகப்பட்டவள், நீங்கள் எங்கள் தெருவின் முனையில் வந்து நில்லுங்கள், நான் பதில் சொல்கிறேன் என்று கூறிவிட்டு அவள் அவர் வேலையை பார்த்து சென்று விட்டாள். அமைச்சரும் யோசித்து, நாம் அப்பொழுது அந்த தாசி சென்றவுடன் கூறினாள், நீங்கள் எங்கள் தெருவின் முனையில் வந்து நின்றால் உங்களுக்கு 500 பொற்காசுகள் கொடுக்கிறேன் என்று அவருடைய ஆசையை தூண்டிவிட்டாள் அந்த தாசி. இதை அவர் சிறமேற்கொண்டு மன்னன் கொடுக்கக்கூடிய 1000 பொற்காசும் இதுவும் சேர்ந்தால் நமக்கு 1500 பொற்காசுகள் கிடைக்கிறது, நாம் போய் அவருடைய தெரு வீதியில் நின்றால் என்ன என்று யோசித்து யோசித்து தாசியின் தெருமுனையில் போய் நின்று கொண்டிருந்தார் இந்த மூத்த அமைச்சர்.
அப்போது தாசியாப்பட்டவள் அமைச்சரை பார்த்தார். அமைச்சர், இதற்கு பதில் என்ன மன்னர் கூறியதற்கு என்று கேட்டபொழுது தாசி கூறியது, நீங்கள் எங்கள் வீட்டு வாசலில் வந்து நில்லுங்கள், மேலும் ஒரு 500 பொற்காசுகள் சேர்ந்து 1000 பொற்காசுகளாக கொடுக்கிறேன் என்று கூறினாள். இவருக்கு மன்னர் கொடுப்பது 1000, இவர்கள் கொடுப்பது 1000 சேர்ந்து 2000 பொற்காசு ஆகிறது என்று மனதில் சந்தோஷம் ஏற்பட்டு தயங்கி தயங்கி தாசியின் வீட்டு வாசலில் போய் நின்றார் இந்த மூத்த அமைச்சர். அப்பொழுது இந்த தாசியாப்பட்டவள் மூத்த அமைச்சரை பார்த்து, எங்கள் வீட்டின் உள்ளே வந்து படுக்கறையின் வாசலில் நின்றால் மேலும் உங்களுக்கு ஒரு 1000 பொற்காசு கொடுக்கிறேன், அப்பொழுது பதிலை கொடுக்கிறேன் கூறி என்று இந்த தாசியாப்பட்டவள் அமைச்சரிடம் கூற, அமைச்சர், நாம் இந்த நாட்டின் மன்னனின் மூத்த அமைச்சர், மிக முக்கியமான அமைச்சர், அப்படி இருக்க தெருவில் வந்து நிற்பதே தவறு, அவர் இல்லத்தில் முன் நிற்பதும் அதை விட தவறு. அதற்கு மேலாக அவருடைய வீட்டில் உள்ள படுக்கறையின் வாசலில் வந்து நின்றால் மேலும் 1000 பொற்காசுகள் கொடுக்கிறேன் என்று கூறியவுடன் மதிமயங்கி பொருளுக்கு ஆசைப்பட்டு மூத்த அமைச்சர் அவருடைய இல்லத்திற்கு சென்று உள்ளே படுக்கறையின் வாசலில் நின்று கொண்டிருந்தார் மூத்த அமைச்சர். அதை பார்த்த தாசி, இவ்வளோ வந்து விட்டீர்கள், என்னுடைய படுக்கறைக்கு வந்து நின்று என்னுடைய மடியில் உங்கள் தலையை வைத்து படுத்துக் கொள்ளுங்கள், அப்பொழுது நான் கூறுகிறேன், மேலும் ஒரு 1000 பொற்காசுகள் கொடுக்கிறேன் என்று கூறியபோது மூத்த அமைச்சருக்கு சங்கடமாக போய்விட்டது. மேற்கொண்டு மேற்கொண்டு நாம் தவறி சென்று செய்து கொண்டே இருக்கிறோம், அதை நாம் எப்படி கடந்து வருவது என்று யோசித்திருக்கும் பொழுது ஆசையாப்பட்டது அவரை படுக்கறைக்கு சென்று தாசியின் மடியில் படுத்திருந்து இவர் தாசியினுடைய முகத்தை பார்த்து, நீ சொல்லியபடிதான் நடந்துவிட்டேன், இப்பொழுது மன்னன் கூறிய கேட்ட கேள்விக்குண்டான விடையை கூறுங்கள் என்று கூறிய பொழுது இந்த தாசி கூறினாள், ஆசை இருக்கலாம், பேராசை என்று சொல்லக்கூடியது உங்கள் ரூபத்தில் உங்களுக்கு பொற்காசுகள் அதிகம் கிடைக்க அதிகம் கிடைக்கிறது என்று நினைத்து கொண்டு நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பதை அறியாமல் மதிமயங்கி நான் சொல்வதெல்லாம் கேட்டு என் பின்னாடியே வந்து இவை அனைத்தையும் செய்தீர்கள், இது தவறா சரியா என்று யோசித்து பாருங்கள் என்று தாசி கூறியவுடன் உடனே அமைச்சர் அங்கிருந்து எழுந்து நின்று தாம் செய்த தவறை உணர்ந்து தாசியை பார்த்து கேள்வி கேட்டார், இது என்னதான் பதில் என்று. ஆசைப்படலாம், பேராசைப்பட்டால் அதுக்கு உண்டான பலனை அனுபவிக்க வேண்டும், அதுதான் பாபத்தின் தலைவன் பேராசை என்று தாசியாகப்பட்டவள் தாசியாக இருந்தால் நல்ல கருத்தை கூறினாள். அதேபோல் ஒருவன் வேலை செய்யும் இடத்தில் நன்றாக வேலை செய்து சம்பாதிக்க வேண்டும், சேர்த்து வைக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் பரவாயில்லை. நான் மட்டும் அதில் தனித்து நன்றாக செய்து வெற்றி காண வேண்டும், நிறைய ஊதியம் கிடைக்க வேண்டும் என்று நினைத்தால் அது பேராசை. தான் செய்த வேலைக்கு உண்டான பணம் கிடைத்தால் பரவாயில்லை, தான் மட்டும் வேலை செய்து அதில் தன்னிறைவு அடைந்து அதில் உண்டான முழு பலனை தானே அனுபவிக்க வேண்டும் என்று நினைத்து செயல்படுவது அது பேராசை. இப்படி இருந்தால் பாபத்திற்கு இதுவே வழிவகுத்து நிற்கும், இதுவே பாபத்திற்கு தலைவனாக இருக்கும் என்று கருத்திலிருந்து வெளிப்பட்டு நிற்கிறது. ஆசைப்படலாம், பேராசைப்படக்கூடாது. ஆசைப்பட்டு தேவையானதை உழைத்து அது வரக்கூடிய ஊதியத்தையோ பணத்தை வைத்துக்கொண்டு நாம் நம்முடைய வாழ்க்கையை தள்ளலாம். அப்படி இல்லாமல் உழைப்பது போல் உழைத்து ஏமாற்றி நாம் செய்யக்கூடிய காரியம் நல்ல காரியமாக நல்ல வழியில் செய்கிறோமா, நல்ல வழியில் சென்று கொண்டிருக்கிறோமா என்று நினைக்க முடியாமல் இந்த மாயை என்று சொல்லக்கூடிய அந்த வலையில் மாட்டிக்கொண்டிருக்கும் பொழுது நமக்கு பேராசை என்று வரும்பொழுது அதுவே பாவத்திற்கு வித்திடுகிறது. அதுவே பாவத்தின் தலைவனாக நிகழ்கிறது பேராசை என்பதை சுட்டிக்காட்டவே இந்த எடுத்துக்காட்டு அனைத்தும் கூறப்பட்டுள்ளது. இது இன்றைக்கு பலருடைய வாழ்க்கையில் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதை புரிந்து கொண்டு நாம் ஆசைப்பட்டு வாழ வேண்டும். நல்லபடியாக கிடைத்த ஊதியத்தில் அன்பாக பண்பாக ஒழுக்கத்துடன். பேராசை என்று வந்தாலே நாம் செய்யக்கூடிய தவறும் நன்மையே நல்லதே என்று நினைத்து கொண்டு நாம் செல்லும் பொழுது அதுவே பாபச் செயலாக போகிறது. இதிலிருந்து என்ன தெரிகிறது? பேராசையே பாபத்தின் தலைவன் என்பதை உணர்த்துகிறது. இவை நாம் உணர்ந்து கொண்டு நல்லதை செய்வோம், நல்லவுடன் செல்வோம், நல்லதை நடத்துவோம், நல்லதை பேசுவோம், நல்லதை நாடி செல்வோம் என்று கூறிக்கொண்டு எல்லாம் வல்ல அலமேல் மங்கா சமேத ஸ்ரீ சீனிவாச மலையப்ப சுவாமியை பிரார்த்தித்து அனைவருக்கும் ஆசீர்வாதம். எம்பெருமானார் ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே சரணம்.